அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 69ஆம் சங்கீதம் 33ஆம் வசனம். கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடைய மக்களை அவர் புறக்கணிக்க மாட்டார். ஒரு ஆவியில் ஒரு எளிமை நமக்கு எப்போது இருக்க வேண்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மத்தேயு 5:3 வாசிக்கிறோம். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவருடையது. ஒரு ஆவியில் எளிமை என்றால் என்ன? இருதயத்தில் ஒரு எளிமையா இருக்க வேண்டும். வில்லியம் கேரி என்ற ஒரு அருமையான ஒரு மனிதர் இருந்தார். அமெரிக்காவிலே செருப்பு தைக்கிற வேலை செய்து கொண்டிருந்தார். ஒவ்வொரு நாளும் தன்னுடைய செருப்பு கடையிலே இந்தியாவுடைய படத்தை போட்டு அழுவார். ஆண்டவரே, இந்தியாவுக்கு சென்று ஊழியம் செய்ய வேண்டும், இந்திய மக்களை ராஜ்யத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி கதறுவார். இரவு கடை மூடினதும் அந்த இந்தியாவுடைய மேப்பை கீழே விரித்து அழுது புலம்புவார். ஆவில எளிமையாக கதறுவார், என்னை கொண்டு போகும் இந்தியாவுக்கு என்று. இந்தியாவுக்கு வந்தார், கல்கத்தா வந்தார். 20க்கு மேற்பட்ட மொழிகளில் வேதாகமத்தை மொழிபெயர்த்தார். செராம்பூர் பல்கலைக்கழகம் என்ற ஒரு பெரிய வேதாகம கல்லூரியை நிறுவினார். இந்திய மண்ணில் சுவிசேஷத்தை அறிவித்தார். ஒரு நாள் பார்லிமெண்ட்லே அவர் இந்திய பார்லிமெண்ட்டுக்கு சென்று ஒரு காரியத்தை பேசினார். உடன்கட்டை ஏறுகிற காரியம் ஆபத்தானது, மோசமானது என்று சொல்லி ஒரு சட்டத்தை ஏற்றுவதற்கு உதவியாயிருந்து வெளியே வந்தார். ஒரு மனிதன் கேட்டான், நீ செருப்பு தைக்கிறவன் தானே என்று கேட்டான். வில்லியம் கேரி சொன்னார், நான் செருப்பு தைக்கிறவன் அல்ல, பழைய செருப்பு தைக்கிறவன் என்று சொன்னார். ஒரு ஆவியில் எளிமை உள்ள அந்த மனிதனை இந்திய திருநாட்டிலே ஆண்டவர் பயன்படுத்தி தம்முடைய நாமத்தை உயர்த்தினார். நீ ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் ஒரு ஆவியில் எளிமை இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்பார், உங்களை விடுவிப்பார், உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். எப்போது ஒரு தாழ்ந்த இருதயம் ஆண்டவரிடத்தில் இருக்கட்டும். ஏனென்றால் அவர் மனத்தாழ்மையாய் இருக்கிறார். மத்தேயு 11:28 நான் சாந்தமும் மனத்தாழ்மையாய் இருக்கிறேன் என்று சொன்னார். ஒரு மனத்தாழ்மையை தரித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார், உங்கள் குடும்பம் வளம் பெறும். நீங்கள் செழிப்பான ஒரு நாட்களை காண்பீர்கள். வில்லியம் கேரியை உயர்த்தினது போல உங்களை உயர்த்தி எல்லா வகையிலும் ஆசீர்வதிப்பதற்கு ஒரு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே சுவாமி, கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடைய மக்களை விடுவிக்கிறார். இந்த எளிய மக்கள் ஆவியில் எளிமையோடு நடந்து கொண்டு ஜெபம் பண்ணும்போது உம்மிடத்தில் வந்து ஆவியில் எளிமையோடு ஜெபம் பண்ணும் பொழுது ஒரு அற்புதம் செய்கிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே.
ஐயா, அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யும், மனம் இறங்கும் ஆண்டவரே. அவருடைய குடும்ப கஷ்டங்கள், வறுமைகள், கடன், அவமானம், வியாதி, வேதனை, தலைகுனிவு எல்லாம் அந்த வீட்டை விட்டு இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக, விலகுவதாக. நல்ல செய்தி அந்த குடும்பத்திற்கு உண்டாகட்டும். ஜீவ வசனமாகிய உம்முடைய வார்த்தை அந்த குடும்பத்தில் இருக்கிற இருளை அப்புறப்படுத்தட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் அற்புதங்களை செய்வார். Please, God bless you.